ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமென். எண்ணாகமம் 7:89. மோசே தேவனோடு பேசும்படி ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்கும் போது தன்னோடு பேசுகிறவனின் சத்தம் சாட்சி பெட்டியின் மேல் உள்ள கிருபாசனமான இரண்டு கெருபுகளின் நடுவில் இருந்து உண்டாக கேட்டான். அங்கே இருந்து அவனோடு பேசுவார். ஹல்லேலூயா. எங்கிருந்து பேசுவாரா? அந்த சாட்சி பெட்டிக்குள்ள இருக்கிற கிருபாசனம், அந்த இரக்கத்தின் அரியணைக்குள்ளிருந்து தான் தேவன் பேசுவார். அந்த பெட்டி வந்து 4 அடி, நம்மதுக்கு சொல்றாங்க 2.5 முழம்னு சொல்லியிருக்கேன். 4 அடி 2 அடி பெட்டி, உயரம் 2 அடி, அந்த நீளம். அது இப்போ நிறைய விளக்கம் கொடுத்தா உங்களுக்கு. அந்த பெட்டிக்குள்ள உள்ள வந்து பேழை இருக்கும், இது 10 கட்டில் கற்பலகை இருக்கும், மண்ணா ஜாடி இருக்கும், மண்ணா இருக்கும், அது உள்ளே இருக்கும். அதான் கிருபாசனம். அந்த பெட்டிக்குள்ளே இருக்கும். அது தங்க தகடுனால செய்திருக்கும், பொன் பசுந்தால. அது உள்ளே இருக்கிறதுக்கு பேர் கிருபாசனம். அந்த பெட்டி வந்து மேலே இருக்கும். அந்த பெட்டி தான் சாட்சி பெட்டி. புரியுதா? சாட்சி பெட்டிக்கு மேலே கூடாரம் இருக்கும், அதான் ஆசரிப்பு கூடாரம். புரியுதா? ஆசரிப்பு கூடாரம், சாட்சி பெட்டி, சாட்சி பெட்டிக்குள்ளே இருக்கிறது கிருபாசனம். கிருபாசனம்னா என்ன? 10 கட்டளையும் கற்பலகையும் அந்த மன்னாவுடைய ஜாடியும் அது உள்ளே இருக்கும். அப்புறம் மோசே எழுதின அந்த தோல் சுவடையும் உள்ளே வச்சாங்க, அது உள்ளே வச்சுருந்தாங்க. அது மூணும் இருந்தது. அது வந்து எபிரேயரில் நீங்கள் விளக்கம் அங்கே வரும். அப்போ அதுக்குள்ளே இருந்து கிருபாசனத்தை தேவன் பேசுவார். யார்கிட்ட பேசுவார்? மோசைகிட்ட மட்டும் தான் பேசுவார், எல்லார்ட்டையும் பேச மாட்டார். அது பிற்பாடு தலைமை ஆசாரியர்கிட்ட மோசே பிற்பாடு யோசுவாவை ஏற்படுத்தி அதன் வழியாக பேசி கொண்டு வந்தார். அப்போ அந்த ஆசரிப்பு கூடார பெட்டிக்கு வைக்கிறதுக்கு கீழே வைக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு டேபிள், 2 அடி டேபிள் ஒன்று. அந்த டேபிளில் துணி போட்டு அப்படியே இருக்கும், அது மேலே தான் வைப்பாங்க. அந்த பெட்டிக்கு பக்கத்தில் 4 வாட்டில் சங்கிலி போட்டு இது ரவுண்டு போட்டிருக்கோம். அந்த ரவுண்டுக்குள்ளே அந்த பெட்டிக்குள்ளே அந்த கம்பு கொடுத்து தூக்கிட்டு போவாங்க அந்த பெட்டியை. இப்போ நம்ம வந்து இந்த சில தேர் தூக்கிட்டு போகிறாங்கல்ல, நீங்கள் வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். பல்லாக்கு பார்த்துருக்க வெளிநாடுகளில் சூப்பராக தூக்கிட்டு போவாங்க. எப்படி போவாங்க தெரியுமா?
ராணிகள் தூக்கிட்டு போற பல்லாக்கு.
ராணிகள் மாதிரி இந்த மாதா சிலையை தூக்கிட்டு போகிறாங்க ரோம்லலாம்.
ஸ்பெயின்லலாம் எப்படி தூக்கிட்டு போகிறாங்கன்னு 100 200 பேர் போவாங்க. அப்படியே அந்த ஆடி அந்த ஸ்டைலாக அந்த அசைஞ்சு போவாங்க. ரொம்ப அழகாக போவாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அது தேரோட்டத்தை பார்க்குறதுக்கே கூட்டம் நிறையா போயிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ பெரிய பெட்டியாக அவ்வளோ போப்பு உட்காந்து போவார். போப்பையும் அப்படி தான் தூக்கிட்டு போவாங்க. அப்படியே அந்த ஆடி ஈடி போவாங்க. அதை தான் ஆப்பிரிக்காவில் சவப்பெட்டியை தூக்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி சவப்பெட்டிகளை அங்கே காசு கொடுத்தா வந்து அந்த பெட்டியில் வச்சு அவங்க ஆடி எப்படி டான்ஸ் போட்டு அதை ஆடி அந்த டான்ஸ் போட்டு போவாங்க. அந்த ஒரு சிஸ்டம். அந்த மாதிரி பெட்டியை தூக்கி அந்த ஆடல் பாடல் தான் தாவீது ஆடிட்டு வந்தார். நிறையா பேருக்கு தெரில, அது இப்போவும் ஆடுறாங்க. அது இங்கே ஆடுறது வேற, இது வந்து துணியை காணா துண்டை காணான்னு ஆடுறது. அவங்க ஏபோத்து போட்டு தான் ஆடணும், ஏபோத்து துணி போட்டு ஆடணும். அது அடுத்துக்கு வர்றேன். சரி, அது ஏபோத்துனா என்னன்னு வரும். இப்போ உங்களுக்கு அந்த பெட்டியை தூக்கிட்டு போகும்போது அவர்கள் எங்கே தேவனுடைய பிரசனம் அந்த சாட்சி பெட்டிக்குள்ள ஒரு ஒளியின் மேகம் இறங்கி நிற்கும். பேசாமல் எங்கேயா டேபிள் போட்டு வச்சு போட்டு எல்லாம் போய் நிற்கணும், தூக்கிட்டு போகக்கூடாது, எவனும் கிட்ட நிற்கக்கூடாது. அந்த பெட்டியை அப்படியே அந்த டேபிளில் வச்சு எல்லாம் மோசே மட்டும் நின்று பேசுவார். அது ஒரு நாள் இருக்கும், சில ஒரு வாரம் இருக்கும், சில ஒரு மாதம் இருக்கும், சில ஒரு வருடமாக இருக்குமா. அப்படியே அங்கேயே உட்காந்துருவாங்களாம். எல்லாரும் பாளையத்தில் அப்படியே இருப்பாங்க. மோசே தேவனோட பேசிகிட்டு இருக்கார். அதனால தான் 40 வருஷம் ஆச்சு. 40 நாளில் போகிற இடத்துக்கு 40 வருஷம் போட்டு போனார். டேய் உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு மேகம் இறங்கிரும். மேகம் இறங்கி அங்கே நின்றுச்சுன்னா அவங்க இறங்கி எடுத்துக்கிட்டு போகக்கூடாது, போனால் செத்து போயிடுவான். அப்படியே சாட்சி பெட்டிக்குள்ளே தேவனுடைய பிரசனம் இறங்கி மோசே பேசிட்டு அங்கேயே உட்கார்ந்துருப்பார், அங்கேயே இருப்பார். அங்கே பலி செலுத்திக்கிட்டு இருக்கணும். பலி மட்டும் ஆசாரியாருக்க பலி செலுத்துவாங்க. கொஞ்சம் முன்னால் போய் ஆசிரியர் கூட அது முன்னால் யார் அவன் அவன் இஷ்டத்துக்கு வந்து பலி செலுத்தக்கூடாது சொல்லிடுவார். அவன் அந்த இனத்தில் இல்லாமல் அழிச்சு போடுவாங்க. தொடர்ந்து நான் உங்களுக்கு நிறையா இருக்குது, ஷார்ட்டாக சொல்லிட்டு படிச்சுட்டு போகிறேன். அப்போ அப்படிப்பட்ட இடத்துல மோசே பேசிகிட்டு இருப்பார். ஒரு வருடம் பேசியிருந்தால் ஒரு வருஷம் அந்த பிரயாணம் பண்ணக்கூடாது. எப்போ பண்ணணும்னா அந்த மேகம் வந்து அந்த சாட்சி பெட்டியிலேருந்து எழும்பி அந்த கூடாரத்தை விட்டு எழும்பி மேலே போயிடும். மேலே போன உடனே என்ன செய்வாங்க, எக்கால சத்தம் ஊதுவாங்க. தேவன் மேலே எழும்பிட்டார், புறப்பட சொல்லிட்டார். புறப்பட சொல்லிட்டார் உடனே எக்கால சத்தம் ஊதுவாங்க. எக்கால சத்தம் ஊதுன உடனே எல்லாரும் சாட்சி பெட்டியை தூக்குவாங்க. தூக்குனோடனே சாட்சி பெட்டி துதியின் கூட்டம் தான் அந்த பேர் வரும், கோகாத் ஒரு கூட்டம் இருக்கும், கோகாத்துன்ற அந்த கூட்டம் வந்து முன்னால் துதித்து போவார்கள், பாடிக்கொண்டு போவார்கள். அப்படியே சாட்சி பெட்டி போவோம். போகும்போது அதுக்கு பின்னால் ஜனங்கள் புறப்பட்டு சேனைகள் கிளம்பி வரும். புரியுதா? எங்கே மேகம் இறங்கி வருதோ அங்கேயே டக்குன்னு வச்சுருவாங்க. அப்படியே எல்லா இதுவும் நின்றோம். அப்படியே ஜனங்கள் அப்படியே அங்கங்கே அங்கங்கே பாளையம் இறங்கி அங்கங்கே தங்கிடுவாங்க. போகக்கூடாது, இந்த பெட்டிக்கு முன்னால் யாரும் போகக்கூடாது. 40 வருஷம் நடத்தினார். அவர்கள் சாப்பாடு எல்லாம் அவ்வளோ பயங்கரமான தேவன். சொல்லியிருக்கிறேன், சாதாரணவர் இல்லை, ஆனாலும் இரக்கத்தின் தேவன், நீடிய சாந்த பொறுமை உள்ளவர். எனக்கு நினச்சி பார்த்துட்டு விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கின தேவன் இந்த இஸ்ரேல் மக்களை இவ்வளோ இறக்கப்பட்டு இப்படி நடத்திட்டு வந்தாரோன்னு பார்த்தா, அதை விட நம்ம மேலே வச்சிருக்கிற இரக்கம். ஆமே. கிருபையே கிருபையே நம்மில் இருப்பது கிருபையே, கிருபையே கிருபையே நம்மில் இருப்பது கிருபையே. தெய்வ பயத்தோடு அச்ச நடுக்கத்தோடு கிருவாசனத்தின் முன்னே பல்லோக சேனையே தொழுகிறார்கள். எண்ணாகமம் 9:17, 19, 22 மேகம் கூடாரத்திலிருந்து மேல் எழும்பும்போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணுவார்கள். மேகம் தங்குமிடத்தில் இஸ்ரவேல் புத்திரர் பாளையம் இறங்குவார்கள். மேகம் நெடுநாள் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணப்படாமல் கர்த்தரின் காவலை காத்து கொண்டிருப்பார்கள். இப்ப 22 படிக்கிறேன். மேகமானது 2 நாளாவது 1 மாதமாவது 1 வருஷமாவது வாசஸ்தலத்தின் மேல் தங்கி இருக்கும் போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணாமல் பாளையம் இறங்கி இருப்பார்கள். அது உயர எழும்போதோ பிரயாணப்படுவார். ஹல்லேலூயா. எப்படி சொல்றாரு? ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுனால தான் அவங்கள வந்து ஏற்றுக்கிட்டாரு. மோசே வழியாக சொன்னதை செய்யணும். உடை உடுத்துறதுலேருந்து அவங்க அதில் அணுகிறதுலேருந்து அவர்கள் பிரயாணப்படுகிறது வரைக்கும், அவர்கள் போகிற வரைக்கும், கானான் தேசம் நோக்கி கிளம்புறது வரைக்கும், ஒவ்வொரு காரியத்தில் நம்ம ஈடுபடுற வரைக்கும் நமக்கு சொல்கிறார். நாம் சில காரியங்களை போகிறோம் வர்றோம் எவ்வளோ பேர் இடத்துல தேவனுடைய விருப்பத்தை நம்ம நிறைய பேர் அறியணுன்ற அறிந்து செயல்படணும். பிரைஸ் the Lord. அப்போ எல்லாற்றையும் அவர் ரொம்ப யோசித்து நிதானித்து செயல்பட்டிருக்காங்க. அப்படி செய்யாத போது அவர்களுக்கு அழிவு உண்டாகும்.
Praise the Lord. யாத்திராகமம் 28ஆம் அதிகாரம் 6 வசனம் 8 வசனம் 12. ஏன்னா நான் ஷார்ட்டாக படிக்கிறேன். ஏபோத்தை பொன்னினாலும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் விசித்திர வேலையாய் செய்ய கடவார்கள். அந்த ஏபோத்தின் மேல் இருக்க வேண்டிய விசித்திரமான கச்சை அந்த வேலைக்கு ஒப்பாகவே பொன்னினாலும் இளநீல நாளும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் பண்ணப்பட்டு அதனோடு ஏகமாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தங்கத்துல என்னென்ன மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு அங்கே சொல்லியிருக்கிறார். ஆரோன் கர்த்தருக்கு முன்பாக 12, ஆரோன் கர்த்தருக்கு முன்பாக தன் 2 தோள்களின் மேலும் இஸ்ரவேல் புத்திரரின் நாமங்களை ஞாபகக்குறியாக சுமத்துவார். அந்த 2 கற்களையும் ஏபோத்து தோளின் மேல் அவர்களை நினைக்கும்படியாக கற்களாக வைக்க கடவாய். ஹல்லேலூயா. நல்லா கேட்டுக்கங்க. இப்போ உங்களுக்கு இது புரியாது, நான் இப்போ சொல்லும் போது தான் உங்களுக்கு புரியும். இந்த கேத்தலிக்கில் ஃபாதர்கள் வந்து கோயிலில் உடுத்துறாங்களே, இந்த மேலங்கி ஒன்று உடுத்துறாங்களே, அதுதான் ஏறக்குறைய ஏபோத்து மாதிரி, கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, அவ்வளோதான். அந்த ஏபோத்தில் இங்கே வந்து ஒரு கொக்கி வரும். இந்த கொக்கியில் ஒரு கல் தொங்கும். இங்கே ஒரு கொக்கி இருக்கும், கல் தொங்கும். இந்த கல்லில் 12 கோத்திரம், இங்கிட்ட 6 கோத்திரம், இங்கிட்ட 6 கோத்திரம் பேர்கள் அந்த கொக்கியில் இருக்கும். அது பொன் தகடுனால செய்திருக்கணும். அதெல்லாம் வந்து வைரக்கல்னால அந்த பேர் எழுதியிருக்கும். வைரக்கல் ரத்தனங்களால் எழுதியிருக்கும். ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு 12 அந்த வெளிப்பாடலை படிக்கிறோம்ல, ஒவ்வொரு பசும ராகம், புஷ்ப ராகம், ரத்தனம் அதில் பதிஞ்சிருக்கும். அவ்வளோ விலை உயர்ந்த அந்த ஆடை அப்படியே கட்டி அது வந்து அப்படியே போட்டிருப்பாங்க. உள்ளாடை, மேல் அங்கி, அது மேலே ஏபோத்து தலைப்பாகை. இன்னைக்கு தலைப்பாகை கட்டி யார் பண்ணுறது? பிஷப்பு. கோல் பிடித்து தலைப்பாக வைத்து. இதான் கேத்தலிக்கில் இருக்குது. எந்த மத அடிப்படையை பின்பற்றாங்க? யூத மதம் அப்படியே பலிபீடம், பேழை, அந்த பெட்டி, இது கொஞ்சம் மாறி இருக்கும். அது கொஞ்சத்துக்கும் இது கொஞ்சம் மாறி இருக்கும். கொஞ்சம் லேட்டஸ்ட் எல்லாமே அந்த அந்த ஐதீகத்தில் தான் வந்திருக்கும். நான் சின்ன பிள்ளை வரைக்கும் பேழை பக்கம் தான், அந்த பேழை பக்கம் தான் ஃபாதர் நின்று பூசை வைப்பார். ஜனங்கள்லாம் ஒரு பின்முகத்தை தான் பார்க்கணும் தெரியுமா? அப்படிலாம் யாரும் பூசை சில இதில் இருக்கும். அது மருத்துவமாக இந்த ரைட்ஸுக்குள்ளே இருக்குது இன்ன வரைக்கும். சீரியன் மருத்துவமாக சீரியன் ரைட்ஸுக்குள்ளே இருக்குது, ஆர்த்தடாக்ஸுக்குள்ளே இருக்குது. ஆனால் கேத்தலிக்கில் 1975 மாற்றினாங்க. அதுக்கு முன்னால் அப்படி தான் பூசை வைப்பார். நானும் சின்ன பிள்ளைல அப்படி தான் பூசை நடந்திருக்கு. எல்லா ஜனமும் அப்படி தான் இருப்பாங்க. பாஸ்கா கீஸ்கா அப்படி இப்படின்னு எல்லாமே அப்படி தான் நடக்கும். 1975 தான் எல்லாமே இப்படி திரும்பினது.
எல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் பாரம்பரியம், எல்லாமே பாரம்பரியம் இல்லை. 1962 தான் பைபிள் படிக்கலான்னு சொன்னாங்க, நாங்கள் தான் பைபிள் கொடுத்தோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் பைபிள் நாங்கள் தான் கொடுத்தோம். கொல்கத்தாவில் இருந்தது ஜெரோமே. அதான் உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்காங்க, அதான் பூட்டி வச்சாச்சு. 31லேயே கிபி 404 கொடுத்தாரு, 431 பூட்டியாச்சு. அப்புறம் எங்கிட்டு கொடுத்தீங்க? 1962 போப்பு யார் 23, ஜான் 23 வந்து 23ஆம் அருளப்பர் வந்து அனுமதி கொடுத்தார். செகண்ட் வெட்டிகான் சங்கம் கூடி அனுமதி கொடுத்தார். வரலாறு தெரியாமல் இன்றைக்கி இப்போ நிறையா பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், கேத்தலிக்கு தான் பைபிள் கொடுத்தாங்களாம், கேத்தலிக் தான் பைபிள் ஒழிச்சது. வரலாறே தெரியாமல் இருக்குது ஜனங்கள். அப்போ இதை நான் பேச வரல. அப்போ இந்த முறையில் ஏபோத்துனா அந்த ஏபோத்தாடைய மெத்தடில் தான் கேத்தலிக் ஃபாதர் இன்றைக்கி உடுத்தி பூசைக்கு வருவாங்க. அவங்க உள்ளே ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அதுக்கு மேலே ஒரு அங்கி போட்டிருப்பாங்க, அதுக்கு மேலே தான் அந்த பூசை உடன் போட்டு வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க இல்லையா? பார்த்துருக்கீங்களா? அதே தான், அதான் யூத ஆசாரியுடைய உடை, அந்த மெத்தடில் தான் உடுத்தி இருக்கணும். அந்த ஆசரிப்பு கூடாரத்தை 3 பாட்டை வச்சு தான் ஜெருசலேம் தேவாலயத்தில் சாலமோன் கட்டினாரு. ஜனங்கள் பகுதி, பரிசுத்த பகுதி, மகா பரிசுத்த பகுதி. அந்த மகா பரிசுத்த பகுதி தான் கிருபாசனம். பலிபீடம் இருக்கிற பரிசுத்த பகுதி தான், அதுக்கு தான் பேர் சாட்சி பெட்டி, பலியீடு சாட்சி பெட்டி. மக்கள் ஜனங்கள் இருக்கிற வெளிப்பகுதி வந்து அதான் கூடாரம். இஸ்ரேல் ஜனங்கள் அல்லாதவன் அந்த ஆலயத்துக்குள் நுழையக்கூடாது, அவன் வெளியில தான் நிற்கணும். அப்படிதான் அவங்களுடைய மரபு. தீட்டுப்பட்டுருது. உள்ளே வந்து என்ன ஆகும்? தீட்டுப்பட்டுரும். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அந்த ஆசரிப்பு கூடாரம், அந்த சாட்சி பெட்டி, உடன்படிக்கை பெட்டி, அப்போ நம்ம கிருபாசனம் பார்த்தோம். அவங்க போகிற ஆரோன் தலைமை குரு எப்படி உடை உடுத்தி போகணும். அப்போ நம்ம எப்படி உடை உடுத்தி இருக்கணும்னா, தேவன் முன்பாக வரும் பொழுது பெண்கள் எப்படியோ அப்படி பரிசுத்தமாக இருக்கணும், ஆண்கள் எப்படியோ அவங்க பரிசுத்தமாக இருக்கணும். நம்ம உடை மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக ஆவிக்குரியதாக நம்ம இருக்கணும். எல்லாவற்றிலையும் நான் முன்பே சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, நம்முடைய செயல்கள், சொல்லுகள், வாழ்க்கைகள், உடைகள் மற்றவருடைய உள்ளங்களை அது இதமாய் இருக்க வைக்கணும். நம்முடைய பேச்சும் நம்முடைய செயலும் நம்முடைய உடையும் நம்ம வாழ்வும் இந்த உலகத்தாரை போல அல்ல. நம்ம உலகத்தாரை போல எல்லா வகையிலும் உலகத்தார் போல தான் உடுத்தியிருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த இஸ்ரேல் ஜனங்கள் உடுத்துற மாதிரி தான் உடுத்தியிருந்தார். அதனால தான் அவங்க 30 காசு கொடுத்து காட்டி கொடுக்க சொன்னாங்க. அப்படின்னா எளிமையாக இருந்தார், அவ்வளோதான். அப்போ சரியாகவும் இருக்கணும், எளிமையாகவும் இருக்கணும். அது ஆரோனுடைய உடை வந்து அது வந்து காஸ்ட்லியாக இருந்தது, ஓகே இருக்கட்டும். நம்ம வந்து எல்லாரும் போல இருக்கணும். இயேசு அதை தான் கற்றுடுறோம். ஆரோனுடைய போல உடுத்திக்கிட்டு இயேசு தெரியல, ஏபோத்தை உடுத்திக்கிட்டு நம்ம ஆண்டவர் தெரியல. நமக்கு எல்லாவற்றிலும் அவர் முன்மாதிரியாய். ஆனால் உடலை மூடி இருந்தது. அப்போது உடை என்னத்துக்கு அர்த்தம்? உடலை மூடி, எந்த உடல் பாகமும் தெரியக்கூடாது. அதான் உனக்கு. அது அந்த மேசையை கூட அவர் திரைச்சீலையால் மூட சொல்கிறார். அந்த மேசை வைக்கிற மேசையை கூட, ஏன்னா கீழே இருந்து அந்த பக்கம் தெரியக்கூடாது, அந்த பக்கத்துல இந்த பக்கம் தெரியக்கூடாது, அவ்வளோ மூடி இருந்தது. ஆசரிப்பு கூடாரம் அவ்வளோ மூடி இருந்தது. நீ போகும்போது அப்படிதான் ஒழுங்கா போ, நீ தவறுதலாய் போனா உன்னைய ஆசரி அந்த ஏபோத்தை வந்து ஒருத்தன் தப்பாக உடுத்திக்கிட்டு போயிட்டான். அவன் யாருன்னா சாமுவேல், ஏலியுடைய பேரன் ஒருத்தவன் ஏபோத்தை ஏடாகுடமாக உடுத்திட்டு போயிட்டான். ஆண்டவன் அங்கே சாகடிச்சு போட்டார் ஏலியுடைய. அப்போ சாமுவேல் இருக்கார். சாமுவேல் இருக்கும் போதே அவருடைய மகங்க 2 பேரை ஆண்டவர் நீக்கி போட்டார் சாமுவேல் எடுத்துக்கிட்டு. அவனுடைய பேரன் என்ன செஞ்சார்? ஏலியுடைய பேரன் ஏபோத்தோடைய உடுத்திக்கிட்டு ஆலயத்துக்கு போயிருக்கார். கடவுள் அவனை நிராகரித்து அவனை அழித்து போட்டார். அவன் ஜனத்திலிருந்து அறுப்புண்டு போனான்னு சொல்லியிருக்கு. ஒரே நாளில் தேவன் வந்து தாவீது வழியாக 80 ஏபோத்து உடுத்தின ஆசாரியர்களை கொண்டு போட்டார். ஹல்லேலூயா. அதனால் கடவுள் வந்து அந்த தவறாக அந்த ஆடை உடுத்திட்டாலே அது பரிசுத்தம் இல்லை, பரிசுத்தமாக வாழ்ந்து செயல்படணும் அப்படின்னு சொல்கிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. இப்போ மூன்றாவது நீங்கள் பாருங்கள், எண்ணாகமம் 9:13-14. ஒருவன் சுத்தமுள்ளவனுமாயும் பிரயாணம் போகாதவனுமாய் இருந்தும் பஸ்காவை ஆசாரிக்காது போனால் அந்த ஆத்துமா குறித்த காலத்தில் கர்த்தரின் பலியை செலுத்தாதபடியினால் தான் ஜனத்தாரில் இராமல் அற்புண்டு போவான். அந்த மனிதன் தன் பாவத்தை சுமப்பான். ஹல்லேலூயா. கடவுள் என்னன்னு தெரியாத ஜனங்கள், அதனால பாவம் என்னன்னு தெரியாது. பாவம் என்னன்னு இஸ்ரேல் ஜனங்களுக்கு தான் தெரியும், கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அநேக மதத்தார்களுக்கு தெரியாது, கிறிஸ்தவ மதத்தாருக்கும் தெரியாது. கிறிஸ்துவின் ஆவியை கொண்டவருக்கு மட்டும்தான் பாவம் என்னன்னு தெரியும், யூதர்களுக்கு கொஞ்சம் தெரியும். ஆனால் மதங்களை சேர்ந்தவர்களுக்கு பாவம்னா என்னன்னே தெரியாது. ஹல்லேலூயா. பாவம் என்னன்னு தெரியாதனால தான் கடவுள் யாருன்னு தெரியாது, கடவுள் எப்படிப்பட்டவர்னு தெரியல, இயேசு கிறிஸ்துடைய மகிமையே தெரியல. இங்க என்ன சொல்றாருன்னா, ஆபேல் ரத்தம் பேசினது.
அந்த ரத்தத்தை காட்டிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ரத்தம் விலையேற பெற்றது. ஹல்லேலூயா. அப்ப இந்த ரத்தம் என்னன்றதை தொடர்ந்து பார்ப்போம். 11ல படிக்கிறேன். மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது, நான் அதை உங்களுக்கு பலிபீடத்து மேல் உங்கள் ஆத்மாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்மாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது ரத்தமே. ஹல்லேலூயா. பாவம், ஒருத்தவனை கொலை செஞ்சுட்டானா அந்த கொலை செஞ்சவனுடைய பாவம் எப்படி மன்னிக்கப்படும் தெரியுமா? ஒருத்தவனை கொலை செஞ்சிட்டான், கொலை செஞ்சவனுடைய பாவம் வந்துருச்சு. அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணுமா? அவன் ரத்தம் சிந்தணும். அப்போ அவனை கொல்லணும். அவனை கொண்டவனுடைய ரத்தம் என்னாகும்? அவனை கொல்லணும். பாவத்துடைய கொலைக்கு, ரத்தத்துக்கு, ரத்தத்தின் பாவத்துக்கு அதோடைய பலன் என்னது? ரத்தம் தான். இப்போ ரத்தம் என்னவா இருக்கு? உயிரா இருக்கு. இப்போ ஒரு பொருளை வாங்குற காசு கொடுக்குறீங்களா இல்லையா? காசு கொடுத்தாதான் அந்த பொருளுடைய விலை கிடைக்கும். 100 ரூபானா அந்த 100 ரூபா கொடுக்கும், 1000 ரூபானா 1000 ரூபா. அந்த பொருளுக்கு 500 ரூபா கொடுத்தா கொடுக்க மாட்டான். 50,000, 1 லட்சம் ரூபா, 1 கோடி. வீடுகளுக்கெல்லாம் 1 கோடி கொடுத்தா தான் கொடுப்பான், 50 லட்சம் கொடுத்தா தான் கொடுப்பான். அப்படின்னா அதோடைய ரேட்டுக்கு போய் நான் 1 லட்ச ரூபா கொடுத்தா நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டான். அதோடைய வேல்யூஷன் கொடுக்குறோம். என்ன கொடுக்கணும்? பணத்தை கொடுக்கணும். அந்த ஈக்குவல் வேல்யூஷன் என்னவானா ரத்தத்துக்கு ரத்தம் தானே ஈக்குவல். நீ பாவம் மன்னிக்கப்படணுமா? உன் பாவம் மன்னிக்கப்படணுமா? நீ உன் ரத்தத்தை கொடுக்கணும். ஏன் அவன் ரத்தத்துக்கு பதிலாக உன் ரத்தம், உன் பாவம் ரத்தத்தில் இருக்கா, ரத்தத்தினால தான் நீ மன்னிக்கப்படணும். உன் ரத்தத்தை கொடு. யாராவது என் பாவம் மன்னிக்கப்படணும் தேவனே அப்படின்னு கேட்டால் ரத்தம் சிந்துப்பான். அதுக்கு தான் ஆண்டு இஸ்ரேல் ஜனங்கள் அல்லாத மற்ற ஜனங்கள் தழைச்ச பழ ரத்தத்தை கொடுப்பாங்க. முத பிள்ளையை வெட்டி கொடுத்துருவான் அவன் செஞ்ச பாவத்துக்கு. அதுதான் ஆண்டு தேவன் சொன்னார் இஸ்ரேல் ஜனங்களுக்கு, ஆடையும் ஆடையும் பலி கொடு, ரத்தத்தை கொடு, அது நீ கொடுக்காத ஆசாட்டை கொடுத்து கொடு, நான் உன் பாவ நிவாரணத்தை பணி செய்கிறேன்னு சொல்லி அங்கே சொல்லிட்டு வருவார். ஆனால் இந்த ரத்தத்தை குடிச்சிடாது. ரத்தத்துக்கு ரத்தம் தான் உன் பாவத்தை மன்னிக்க முடியும். ஆனால் அது உண்மையான ரத்த பாவம் மன்னிக்கப்பட்டதா? அவர்கள் கொடுத்த ஆடு மாடும் பாவ நிவாரண பணி செய்தார்கள். ஆனால் அந்த பாவம் மன்னிக்கப்பட்டதா? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் மன்னிக்கப்பட்டது. மன்னிக்கப்பட்டா என்ன? பாவம் மன்னிக்கப்பட்டா என்ன கிடைக்கும்? பரலோகம் நுழைய முடியும், புதியவான புதிய பிதாகிட்ட போக முடியும்.
இயேசு கிறிஸ்து ரத்தத்தால் ஒரே தர பலியாகி நுழைய முடியாத பரலோக ராஜ்யத்துக்குள்ள நுழைந்து நீதியின் சாஸ்திரமான அந்த ஏட்டை வாங்கி பிரித்து படித்தார். அதை தேம்பி அழுதேன், ஒருவரை இல்லைன்னு தேம்பி அழுதேன். ஆனால் யூதா கோத்திரத்தின் சிங்கம் அதை வாங்கினார். ஏட்டை பிரித்து படித்தார். பிதாவின் வலப்பக்கம் அமர்ந்தார். மனுஷகுமாரனாய் அமர்ந்தார். மனிதர் யாவருக்கு நுழையும் பாக்கியத்தை கொடுத்தார். அவரை நம்புகிற யாவருக்கு இலவசமாய் ரட்சிப்பு, நித்திய ஜீவன் கிடைத்தது, பரலோகம் கிடைத்தது, பிதாவோடு இருக்க கிடைத்தது. அவனுக்கு அவனுக்கு கிரிகைக்கேற்ற பலனை கொடுத்து அவனை என்னை போல மாட்சிமை ஒளியாக மாற்றி கொண்டிருப்பேன். Praise the Lord. எவ்வளோ பெரிய கிருபை நமக்கு. Praise the Lord. ஹalleluya. நம்ம பாவத்துக்கு நமக்கு என்ன பரிகாரம்? நம்ம பாவத்துக்கு நம்ம என்ன பரிகாரம் கொடுத்துருக்கணும்? இயேசு மட்டும் வரலைன்னா நம்ம ரத்தத்தை கொடுத்துருக்கணும். நம்ம ரத்தத்தால் தான் பிதாகிட்ட போக முடியும். அதை கொடுத்தாலும் போக முடியாது. என்ன பாவ ரத்தம் உயிர்க்க முடியாது. அப்போ பரிசுத்த ரத்தத்தினால தான் நம்ம உயிர்க்கிறோம், நித்திய ஜீவனால தான் உயிர்க்கிறோம், இயேசு ரத்தத்தால தான் உயிர்க்க முடியும். அதனால தான் பிதாவிட போக முடியும். அந்த ரத்தமே நமக்குள்ளிருந்து நமக்காக கிறிஸ்துவின் ஆவியானவராக பரிந்து பேசுகிறார். ஹalleluya. மாதா பேசுகிறார், அந்தோனியார் பேசுகிறார், அவர் பேசுகிறார், இவர் பேசுகிறார், பாஸ்டர் பேசுகிறார். பாஸ்டர் ஊழியக்காரர் உங்க பாவத்துக்காக நான் பேச முடியாது. உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஊழியக்காரர் உங்களுக்குள்ள வந்து உங்க பாவத்துக்காக உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான் பரிந்து பேச முடியும். ஆமென். அவங்க அவங்க பாவத்துக்கு அவங்களுக்குள்ள வந்த பரிசுத்தாவி வருவது தான் நிச்சயிக்கப்படுகிறதுக்கு தான் உடன்படிக்கை செய்யும். உடன்படிக்கை தான் ஞானஸ்தானம். செய்யாத வரைக்கும் பரிசுத்தாவியானவர் உள்ள வர்றதில்லை, தங்க மாட்டார், பரிந்து பேச மாட்டார், பாவம் மன்னிக்கப்படுவதில்லை, பரலோகம் நுழையப்படுவதில்லை. அவர் புதிய உடன்படிக்கை பெறாத ஜனங்கள். அது செய்வது கஷ்டமா இருக்கு. இவ்வளோ இலவசமாக கொடுத்த தேவனுக்கு அது செய்யறதுக்கு கஷ்டமா இருக்கு. ஜனங்கள் மனிதருக்கு பயந்து அலைகிறார்கள். நம்மள இருக்கிற பரிசுத்த ஆவியான வைராக்கிய வாஞ்ச உள்ளவராக இருக்கிறாரோ? எப்படி இருக்காரோ? என்ன வைராக்கிய வாஞ்ச? இந்த ஆத்மா பிசாசு பறிச்சுட்டு போயிடக்கூடாதுன்னு அவரு வைராக்கிய வாஞ்சியா பிடிச்சிக்கிட்டு இருக்காரோ? நம்ம ஒவ்வொரு பொருளையும் வைராக்கிய வாஞ்சியா பிடிச்சிட்டு இருப்போம். ரொம்ப வைராக்கிய வாஞ்சியா எந்த பொருளை அதிகமாக எல்லாரும் பிடிச்சிட்டு இருக்காங்க? செல்லு. யாரு செல்லை விட்டுட்டு இருக்காங்க? யாரை விட்டுட்டு இருந்தாலும் செல்லை விட்டுட்டு இருக்காங்க. வைராக்கிய வாஞ்சியா பிடிச்சிருக்காங்க. நம்மளை எப்படி பிடிச்சிருக்காரு? நம்மளை ஆவியான வைராக்கிய வாஞ்சியா பிடிச்சிருக்கிறாரோ? Praise the Lord. அவர் நம்மளை செல்லு மாதிரி பிடிச்சிருந்தா நம்ம உங்களை பிடிச்சிக்கிறோம், நான் செல்லை பிடிச்சிக்கிறேன்னு வைராக்கிய வாஞ்சியா பிடிச்சிக்கிட்டாரோ. 12ல படிக்கிறேன். அது நிமித்தம் உங்களில் ஒருவன் ரத்தம் புசிக்க வேண்டாம், உங்கள் நடுவே தங்குகிற அந்நியனும் ரத்தம் புசிக்க வேண்டாம் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்னேன். சகல மாம்சத்துக்கும் ரத்தம் உயிராயிருக்கிறது, ரத்தம் ஜீவனுக்கு சமமானும். ஆக எந்த மாம்ச ரத்தத்தையும் புசிக்க வேண்டாம். சகல மாம்சத்தின் உயிரும் அது ரத்தம் தானே, அதை புசிக்கிற எவனும் அற்புண்டு போவான் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்னேன். ஹல்லேலூயா.
கடவுள் எப்படி நீ அழிவ, நீ எப்படி அழிவ, நீ எப்படி அழிவன்னு நம்ம 5 முறையில் பார்க்குறோம். நீ இப்படி கீழ்ப்படியாத போது, இப்படி செய்யாத போது நீ அழிஞ்சு போவ. உன் குடும்பம் அழிஞ்சு போவோம், உன் பிள்ளைகள் அழிஞ்சு போவோம், உன் சந்ததி அழிஞ்சு போவோம். ராஜாக்கள், அவ்வளோ பெரிய ராஜாக்கள் ஆண்டாங்க, அவங்க குடும்பம் எங்கே போச்சு? அழிஞ்சு தொலைஞ்சு போய். ஏன்னா இப்படி ஏதாவது தப்பு செஞ்சிருப்பான். நம்ம குடும்பம் அழியாமல் இருக்க என்ன செய்யணும்? இதை கடைபிடிக்கணும். கிறிஸ்தவ பிள்ளை கடைபிடிக்கணும். நான் ஜெபத்துக்கு போனேன், சபைக்கு போனேன், பைபிள் படித்தேன், ஜெபம் பண்ணேன், அதெல்லாம் இல்லை. இந்த சத்தியங்களை ஒவ்வொன்றிலையும் நீ கடைபிடிக்கணுன்றார். நீ கடைபிடிக்கும் போதுதான் நீனும் உன் பிள்ளைகளும் சந்ததியும் சந்தானமும் அது அறுப்புண்டு போகாமல் இருக்குன்ற. எண்ணாகமம் 35:33, நீங்கள் இருக்கும் தேசத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதிருங்கள். இரத்தம் தேசத்தை தீட்டுப்படுத்தும். இரத்தம் சிந்தினுடைய இரத்தத்தினாலே ஒழிய வேறொன்றினாலும் தேசத்திலே சிந்துண்ட இரத்தத்திற்காய் பாவ நிவர்த்தி இல்லை. ஹல்லேலூயா. உன் இரத்தத்துக்காக, சிந்தப்பட்ட இரத்தத்துக்காக பாவ நிவர்த்தி இல்லை. நீ பரிசுத்தத்தை குலைச்சால் ஆக்காத. நீ இருக்கிற நாட்டில் பரிசுத்தமாயிரு. நீ இருக்கிற பகுதியில் பரிசுத்தமாயிரு. விபச்சாரம் பண்ணாத, வேசித்தனம் பண்ணாத, நீ அறுப்புண்டு போவாய். நீ ரத்தத்தை குடிக்காத, ரத்தத்தை சாப்பிடாத, அறுப்புண்டு போவாய். சிலை வழிபாடு செய்யாத, நீ சிலை வழிபாடுக்கு ஒப்பு கொடுக்காத, அறுப்புண்டு போவாய். என் வார்த்தை கீழ்ப்படி, என் வார்த்தை கீழ்ப்படியாமல் போனால் நீ அறுப்புண்டு போவாய். என்னுடைய சித்தத்தை செய்கிறவன் வாழ்வடைவான், நித்திய ராஜ்யம் பெறுவான். எனக்கு அஞ்சி நடுகிறவன் எவனோ எவளோ வாழ்வடைவான். எனக்கு அஞ்சாமல் உன் விருப்பத்துக்கு, நீ உலகத்துக்கு பயந்து, மனுஷனுக்கு பயந்து, நீ இஷ்டம் போல வாழ்ந்தினா நீ அறுப்புண்டு போவாய். ஹல்லேலூயா. தெய்வ பயத்தோடு, அச்ச நடுக்கத்தோடு, கிருபாசனத்தின் முன்னே இருக்கிற தேவதூதர்களைப் போல இந்த பூமியில வாழும் பொழுது தெய்வ பயத்தோடு அச்ச நடுக்கத்தோடு நம்ம இருந்தோம்னா பரலோக ராஜ்யம் நுழைவோம். ஹல்லேலூயா.